Madras city properties dot com எங்களுடைய நூற்றி முப்பதாவது வீட்டுமனை பிரிவு குரு மகேந்திரா நகர், கோவூர், சென்னை. இந்த கோவூர்ன்றது வந்து பார்த்திங்கன்னா போரூர்லேருந்து கிருகம்பாக்கம் குன்றத்தூர் நோக்கி வரும்போது ஒரு ப்ராமினண்ட்டான லொக்கேஷன் கோவூர். அந்த கோவூரில் வந்து மதுரவாயில் பைபாஸ் இரநூறு அடி சர்வீஸ் ரோடு மேலே இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு லேஅவுட், சிறிய மனைகள், சுவையான குடிநீர், ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணியிருக்கோம். And E B and water facility. வீடுகள் ஐம்பத்தைந்து லட்சத்திலிருந்து டபுள் பெட்ரூம் வந்து தனி வீடுகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அவரவர்கள் பட்ஜெட் கேட்டுற மாதிரி இரண்டு பெட்ரூம் ஆர் மூன்று நான்கு டியூப்ளெக்ஸ் அந்த மாதிரி அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கலாம். போரூர் அருகில் இவ்வளோ குறைஞ்ச விலையில் வீடுகள் அமையிறது வந்து ரொம்ப சிரமம். அந்த அடிப்படையில் ஐம்பத்தைந்து லட்சத்தில் முதல் தனி வீடுகள் வந்து வாடிக்கையாளர்களுக்கு கட்டித்தரோம். மெட்ராஸ் சிட்டி பிராபர்ட்டீஸ் இந்த போரூர் சரௌண்டிங்கில் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நிறைய ப்ராஜெக்ட், பத்துக்கு மேற்பட்ட ப்ராஜெக்ட் வந்து போரூர் சரௌண்டிங்கில் இருக்குது. அந்த விதத்தில் கிருகம்பாக்கம்ல நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டுருக்கோம். கோவூரில் இருக்குது, மாங்காடு சிக்கராயபுரமில் இருக்குது, மாங்காடில் இருக்குது, பூந்தமல்லி, அதே மாதிரி திருநின்றவூர் சர்க்கிளில் வந்து பல வீட்டுமனை குடியிருப்புகள் வந்து மெட்ராஸ் சிட்டி பிராபர்ட்டீஸ் பண்ணிட்டுருக்கோம். அதே மாதிரி O M R Siruseri and G S T road, Maraimalai Nagar, Kattankulathur, Oragadam பக்கத்தில் படப்பையில், இந்த மாதிரி சென்னைக்கு அருகில் வந்து ஒரு கஸ்டமர் ஃப்ரெண்ட்லியான ஒரு இன்ஸ்டியூஷன், வாடிக்கையாளர்களுக்கோட தேவைக்கேற்ப நம்ம வந்து பண்ணித்தரோம். அது இல்லாமல் லோன் எலிஜிபிள் ஆகாதவங்களுக்கும் கம்பெனியில் வந்து மாத தவணை திட்டம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட் பண்ணிவிட்டு ரிமைனிங் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து three to seven years E M I pay பண்ணுற அளவுக்கும் நாங்கள் வாய்ப்புகளை உருவாக்கி தந்திருக்கோம். ஸோ மெட்ராஸ் சிட்டி பிராபர்ட்டீஸ் ஒரு ராசியான நிறுவனம், நம்பிக்கையான நிறுவனம். ஸோ நீங்கள் உங்களோட மனை ஓகே சென்னையில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, பல்வேறு இடங்களில் எங்களோட வீட்டு மனை குடியிருப்புகள் தற்போது இருந்துட்டுருக்கு. ஸோ இந்த கோவூரில் அமைஞ்சிருக்க குரு மகேந்திரா நகர் என்ற ப்ராஜெக்ட் உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இடத்த வந்து பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளான வீட்டு மனையை செலக்ட் பண்ணி இங்கே உங்களுக்கு தேவையான பட்ஜெட்டில் சிங்கிள் பெட்ரூம்லேருந்து ஃபோர் பெட்ரூம் வரைக்கும் வீடுகளை வந்து கட்டி குடியேறலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுலேருந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாய் வந்து மனை வாங்கி வீடு கட்டும்போது சேவ் பண்ணலான்றது எங்கள் கஸ்டமர்ஸ்க்கு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா பத்திரப்பதிவு சார்ஜஸ், பில்டர் பெனிஃபிட்டு அண்ட் அது இல்லாமல் ஜிஎஸ்டி, இந்த மாதிரி பல்வேறு விதமான செலவினங்கள் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கஸ்டமர் வந்து அவங்களுக்கு தேவையான வீட்டு மனைகளை நம்மளோட நிறுவனத்தில் முன்பதிவு செய்து கொள்ளலாம். பார்த்தீங்கன்னா common facility and life style, வாழ்க்கை தரத்துக்கு தேவையான விஷயங்கள், டிரான்ஸ்போர்ட். ஸோ டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் இங்கேருந்து வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் போரூர் குன்றத்தூர் மெயின் ரோடு இருக்குது. ஸோ அங்கே டிரான்ஸ்போர்ட் கனெக்டிவிட்டி இருக்குது. அதேமாதிரி சர்வீஸ் ரோடு வந்து ஒட்டி இருக்கிறதுனால ரோடு கனெக்டிவிட்டி இருக்குது. ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து plenty of schools and colleges வந்து சரௌண்டிங்கில் இருக்குது. மெடிக்கல் ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்குது. ஸோ சென்னை வந்து உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை, ஒரு ஹப்புன்றதுனால அனைத்து விதமான வசதியிலும் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்மளோட நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் கஸ்டமர் வந்து ப்ராப்பர்ட்டிஸோட டீட்டெயில்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட website W W dot Madras city properties dot com and அதே நேமில் social network platform Facebook, Instagram, YouTube இந்த மாதிரி இதுலேயும் அண்டு ஜென்ரலாக என்கொயரி பண்ணுறதுக்கு எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்கோம், nine five double zero one double four double four six and double four double four nine. So இந்த மாதிரி நம்பரில் தொடர்பு கொண்டு வாடிக்கையாளர்கள் அவங்களுக்கு என்கொயரி பண்ணுறதுக்கும் அண்டு வீட்டு மனை முன்பதிவு செய்வதற்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தியிருக்கோம்.
ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர் கையில் ஏன் ஒரு இடம் வாங்கணும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து எந்த லேஅவுட் ப்ரொமோட்டர் கையில் வாங்குகிறோமோ அவங்க ஒரு ரெப்யூட்டடான ஆர்கனைசேஷனான்னு பார்க்கணும் ஒரு வாடிக்கையாளர். நம்பர் டூ, அவங்க கையில் லீகல்லாம் எந்த மாதிரி இருக்குது, அந்த விதத்தில் மெட்ராஸ் சிட்டி பிராபர்ட்டீஸ் ரெப்யூட்டடான இன்ஸ்டிடியூஷன் அண்டு லீகல் வந்து கிளியர் பண்ணி வைக்கிறோம். C M D A approved, D T C P approved, RERA approved, இந்த மாதிரி எல்லாமே நம்ம வந்து இது பண்ணுறோம். அதே மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டாக நம்ம டெவலப் பண்ணுறோம். அந்த கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லி காம்பவுண்ட் பண்ணி செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து பண்ணி E B facility, water facility and வீடு கட்டுறதுக்கு உண்டான அனைத்து விதமான வசதிகளும் பண்ணித்தரோம். மார்க்கெட் ரேட்டுக்கும் ஒரு நிறுவனம் விற்கக்கூடிய ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக இருக்கும். ஓகே, ஃபெசிலிட்டியை கிரியேட் பண்ணி தரதுனால ஆல்ரெடி பல வருடங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வந்து போடப்பட்ட பெரும்பான்மையான வீட்டுமனை குடியிருப்புகள் பெரிய மனைகள். இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா தான் பட்ஜெட் ஓரியன்டான வீட்டு மனைகள் வந்து சென்னையில் வந்து போடப்படுது. அந்த அடிப்படையில் இந்த கோவூர், கிருகம்பாக்கம், போரூர் இந்த இடத்துலலாம் பெரிய மனைகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ சிறிய மனைகள் வந்து எங்களை மாதிரி ஒரு லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் தான் டெவலப் பண்ண முடியும். அந்த விதத்தில் மார்க்கெட்டில் ஒரு காம்படிட்டிவான ப்ரைஸில் வந்து மெட்ராஸ் சிட்டி பிராபர்ட்டீஸ் வந்து தருது.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.